நம்ம ஒன் பில்லியன் இயர் ஃபியூச்சருக்கு போனா நம்ம கூட இருந்தவங்க, நம்ம குடும்பம், ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒருத்தங்களை கூட நமக்கு தெரிய சான்ஸ் இருக்காது. எல்லாருமே ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. பட் நமக்கு எந்த வேலையும் இருக்காது. நம்ம ஒன் பில்லியன் இயர் ஃபியூச்சருக்கு போனா அங்க இருக்கவங்களோட ஒன்னா ஆக கூட ரொம்பவும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்போ நிறைய நியூ டெக்னாலஜிலாம் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கும். அதெல்லாம் எப்படி யூஸ் பண்றதுன்னு கூட நமக்கு தெரிய சான்ஸ் இருக்காது. இப்பவே கரெக்டான நேரத்துக்கு மழையோ வெயிலோ இல்ல குளிரோ அடிக்கல. கிளைமேட் சேஞ்சஸ் நிறையவே ஆயிடுச்சு. அப்போ ஒன் பில்லியன் இயர் ஃபியூச்சருக்கு போனா சொல்லவே வேணாம். கண்டிப்பா கிளைமேட் சேஞ்சஸ் நடக்கும். கண்டிப்பா நம்ம கிளைமேட் சேஞ்சஸ்னாலும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அடுத்து மக்கள் தொகை இப்பவே அதிகமா தான் இருக்கு. அப்போ எதிர்காலத்துல இன்னும் அதிகமா இருக்கும். அடுத்து ரெண்டு நாட்டுக்கும் சண்டை நடக்கிறது அடிக்கடி கேள்விப்படுற மாதிரி இருக்கும். இப்பவே அதிகமா தான் இருக்கு, ஃபியூச்சர்ல இன்னும் அதிகமா இருக்கும். விண்வெளிகள் பூமியில வந்து விழறதுக்கு சான்ஸ் இருக்கும். நிறைய இடம் பனியால சூழ்ந்திருக்கும். இப்போ இருக்கிறத விட சூரியன் பல மடங்கு சூடாயிட்டு இருக்கும். இப்ப இருக்கிற வெயிலே தாங்க முடியல. அப்போ ஃபியூச்சர் கொஞ்சம் ரொம்பவும் மோசமா தான் இருக்கும். பத்தாயிரம் வருஷம் போனாலே உலகம் எவ்வளவோ மாறி இருக்கும். எல்லாமே சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமா தான் இருக்கும். இப்ப நம்ம நாள் முழுக்க பண்ற எல்லா வேலையும் ஒரு மெஷின்ல செட் பண்ணி வச்சுட்டா தானா அந்த வேலையை அந்த மிஷினே பாத்துக்கும். ஏன் கேலண்டர்லயே இயரை ஃபோர் டிஜிட்ல பார்த்த நமக்கு ஃபைவ் டிஜிட்ல பார்க்க சான்ஸ் கிடைக்கும். மனுஷனுக்குள்ள நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும். ஜெனடிக் டிஃபரன்ஸ் ஆகும். அதுவே இருபதாயிரம் வருஷம் ஃபியூச்சருக்கு போனா இப்ப இருக்கிற எந்த மொழியும் அப்ப இருக்காது. அவங்க பேசுற மொழியும் நமக்கு என்னன்னு கூட புரியாது. நம்ம டெய்லி யூஸ் பண்ற வார்த்தையில வெறும் ஒன் பர்சன்டேஜ் வார்த்தை அப்ப இருக்கவங்களுக்கு தெரிஞ்சாலே ஆச்சரியம் தான். அதுவே ஐம்பதாயிரம் வருஷம் போச்சுன்னா நம்ம பூமியே புதுவிதமா இருக்கும். எங்க பார்த்தாலும் ஐஸ் ஏஜா தான் இருக்கும். நயகரா நீர்வீழ்ச்சியே மொத்தமா ஐசா மாறக்கூட வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வினாடி நம்மளோட நேரம் அதிகமா ஆகும். அதுவே ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வருஷம் ஆச்சுன்னா லோகின்ற நெருப்பு குழம்பு தண்ணி மேல உருவாகி அது ஒரு புதிய ஐலாண்ட ஹவாயில உருவாக்கும். அதுவே அஞ்சு லட்சம் வருஷம் ஆச்சுன்னா ஒரு கிலோமீட்டர் டயமீட்டர் உள்ள விண்வெளிக்கல் நம்ம பூமியை வந்து தாக்கும். அப்படி தாக்குனா கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம பூமியை அஃபெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாம அந்த நானூறு கிலோமீட்டருக்குள்ள இருக்கவங்களால மூச்சு விட கூட முடியாம கஷ்டப்படுவாங்க. அஞ்சு லட்சம் வருஷத்துக்கே அப்படின்னா ஒன் மில்லியன் வருஷம் கழிச்சு போனா அங்க அப்போ நெருப்பு குழம்புலாம் வெடிக்க ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூறு கியூபிக் கிலோமீட்டர் வரைக்கும் வெறும் சாம்பலா மட்டும்தான் இருக்கும். ரெண்டு மில்லியன் வருஷம் கழிச்சு பார்த்தா நம்ம எல்லாரும் சூரிய குடும்பத்துல இருக்க ஒவ்வொரு பிளானட்ஸ்லயும் வாழ்ந்துட்டு இருப்போம். வேற பிளானட்க்கு போனா அதுக்கேத்த மாதிரி நம்மளும் மாறிடுவோம். மனுஷங்க ஸ்டார்டிங்ல எப்படி குரங்கா வேற ஒரு இனமா இருந்தோமோ அதே மாதிரி மாறிடுவோம். அதுவே டென் மில்லியன் இயர் ஆச்சுன்னா ஆப்பிரிக்கால இருக்க கிழக்கு பாட்டுல பாதிக்கு மேல அழிஞ்சு போயிடும். அங்க மொத்தமாவே கடலா மாறி இருக்கும். அதுவே ஐம்பது மில்லியன் வருஷம் ஆச்சுன்னா ஆப்பிரிக்கா யுரேஷியாவோட மோதிக்கும். அப்போ அங்க புதுசா பெரிய மலை ஒண்ணு உருவாகும். அப்படி உருவாகிற மலை மவுண்ட் எவரெஸ்டை விட பெருசா இருக்கும். பூமியில தான் இப்படி நடக்குதுன்னு பார்த்தா விண்வெளியில நிலா செவ்வாய் மேல மோதும். அப்போ சனிக்கு இருக்கிற துணைக்கோளோட எண்ணிக்கை அதிகமா ஆகும். அதுவே அறுபது மில்லியன் வருஷம் ஆச்சுன்னா கனடாலையும் அமெரிக்காலையும் இருக்க பாறைலாம் உருண்டு வர ஸ்டார்ட் ஆயிடும். அதுவே எண்பது மில்லியன் வருஷம் ஆச்சுன்னா ஹவாய்க்கு கீழே முழுக்க தண்ணியா மட்டும்தான் இருக்கும். அதுவே ஒன் பில்லியன் வருஷம் ஆச்சுன்னா எப்படி அறுபத்தாறு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி விண்வெளிக்கல் வந்து மோதி டைனோசர்ஸ் இனமே அழிஞ்சு போச்சோ அதே மாதிரி ஒன் பில்லியன் வருஷம் ஆச்சுனாலும் இன்னொரு விண்வெளிக்கல் பூமியை வந்து தாக்கும். இருநூத்தி ஐம்பது மில்லியன் வருஷம் ஆச்சுன்னா நம்ம பூமியில இருக்க எல்லா கான்டினென்ட்டும் ஒன்னா சேர்ந்துடும். இப்போ எப்படி ஏசியா, ஆப்பிரிக்கா, அண்டார்டிகான்னு தனித்தனியா இருக்கோ அந்த மாதிரி இருக்காது. அதுவே ஐநூறுல இருந்து அறுநூறு வருஷம் ஆச்சுன்னா காமா ரேஸ்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். அது பூமியில இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு லைட் இயர்ஸ் தள்ளி இருக்க பகுதியை அழிச்சிடும். அதுவே வந்து நம்ம பூமியை தாக்கிச்சுன்னா ஓசோன் லேயரே அழிஞ்சு போயிடும். அறுநூறு மில்லியன் வருஷம் ஆச்சுன்னா சூரியன்ல இருந்து நிலா ரொம்பவும் தள்ளி போயிடும். அதனால சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்லாம் நடக்காம போயிடும். அதனால சூரியனோட வெப்பம் அதிகமாயிட்டு பூமியில இருக்கவங்கள பாதிக்கும். எட்நூறு மில்லியன் வருஷம் ஆச்சுன்னா கார்பன் டை ஆக்சைடோட லெவல் அதிகமா இருக்கும். அதனால மூச்சு விட கூட கஷ்டப்படுவோம். லாஸ்டா ஒன் பில்லியன் வருஷம் கழிச்சு பார்த்தா இப்போ இருக்கிறத விட சூரியன் பத்து பர்சன்டேஜ் அதிகமான வெப்பமா இருக்கும். அப்போ நம்ம பூமியோட ஆவரேஜ் டெம்பரேச்சரு நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸா இருக்கும். கடல்ல இருக்க தண்ணிலாம் ஆவியாகி போயிருக்கும். ஏரி குளம்லாம் தண்ணியே இருக்காது. Time travel பண்ணி போகணுன்ற ஆசையெல்லாம் விட்டுட்டு இப்போ இருக்கிற லைஃபை என்ஜாய் பண்ணுவோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.